சீமான் போன்றவர்கள் தமிழ் தேசியம் பேசிக்கொண்டே கள் குடிப்பதை ஊக்குவிப்பது ஆபத்தானது என்று கூறியுள்ள டாக்டர் கிருஷ்ணசாமி, இது ஈழத் தமிழர்களிடம் இருந்து வரும் நன்கொடையை தவறாக பயன்படுத்துவதை பறைசாற்றுகிறது என்று குற்றம் சாட்டினார். சென்னையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த புதிய தமிழகம் கட்சி தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி, இந்த விஷயத்தில் சீமான் திருந்தவில்லை என்றால் திருத்தப்படுவார் என்று எச்சரிக்கை விடுத்தார். அதேபோல் கடந்த பதினைந்தாம் தேதி தூத்துக்குடியில் நடைபெற்ற கள்ளிறக்கும் நிகழ்வில் பங்கேற்றவர்களையும் சீமானையும் கைது செய்ய வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். சீமான் போன்ற பித்தலாட்டக்காரர்கள் அவர்களை மீண்டும் கீழ்த்தட்டு மக்களாக மாற்ற முயற்சிக்கிறார்கள் என்று கடுமையாக விமர்சித்த டாக்டர் கிருஷ்ணசாமி, தமிழக மக்கள் புரிந்து கொண்டு சீமானுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும் என்றார்.
சீமானுக்கு தெரிந்தோ தெரியாமலோ அந்நிய நாட்டில் இருக்கக்கூடிய வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஈழத்தமிழ் சகோதரர்கள் பணம் அனுப்புகிறீங்க, தயவுகூர்ந்து இது நல்லது கிடையாது. உங்களுடைய பணத்தால் தான் அதை வச்சுட்டு தான் சீமான் வந்து அரசியல் நடத்துகிறாரு, அதை வச்சு தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக பண்ணுறாரு. தமிழ் தேசியம் பேசிட்டு அவர் வந்து கழு தேசியமும் சாராய தேசியத்தை வந்து உருவாக்குறதுக்கு வந்து செய்கிறாரு. அதனால் இது போன்ற போலியானவர்கள் பித்தலாட்டக்காரர்களுக்கு வந்து உங்களுடைய பணம் வந்து தவறாக பயன்படுத்தக்கூடாது. தமிழ்நாட்டு மக்களை வந்து மீண்டும் மயக்குவதற்கு, அவருடைய உணர்வுகளை மழுங்கடிப்பதற்கு பயன்படுத்தக்கூடாது.